தாய்லாண்டோட வடகிழக்கு பகுதியில் இருக்கிற நொக்கம்பனம் மாகாணத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஈசான் பகுதியில் இருக்க மிகப்பெரிய மாகாணம் தான் நொக்கம்பனம். இதில் 12 மாவட்டங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்த தாட்பணம் கூட இந்த 12 மாவட்டங்களில் ஒன்று தான். நீங்கள் அந்த வீடியோவை இன்னும் பார்க்கலனா மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்துட்டு இதுக்கு வாங்க. இந்த அழகான நொக்கம்பனம் மாகாணம் லாவோஸ் நாட்டோட எல்லையை பகிர்றதோட வற்றாத ஜீவநதியான மெய்காங் ஆற்றங்கரையில் தான் இருக்குது. இந்த மாகாணத்தோட சிறப்பே வளமான கலாச்சாரம், இயற்கை கொஞ்சிற அழகு மற்றும் நீண்ட வரலாறு ஆகியவற்றோட சரியான கலவைன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு பயணியாக இருந்தாலும் சரி, ஒரு வரலாற்று ஆர்வலராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு உணவு பிரியராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஏற்ற ஒரு அருமையான மாகாணமாக நொக்கம்பனம் இருக்குதுங்க. இங்கே ஓடுற மெய்காங் நதி வெறுமன அழகானது மட்டும் இல்லைங்க, இந்த மாகாணத்தோட உயிர் நாடியே இந்த நதி தான். திபெத்தில் தொடங்கி China, Burma, Laos, Thailand, Cambodia, வியட்நாம்னு 6 நாடுகளை கடந்து 4400 கிலோமீட்டர் பயணித்து தென் சீன கடல்ல கலக்குது. இந்த மாகாணத்தில் உள்ளூர் மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் தங்களோட அன்றாட வாழ்வாதாரத்திற்கு இந்த ஆற்றையே நம்பியிருக்காங்க. இந்த ஆற்றங்கரையில் ரம்யமான இயற்கை சூழல்ல சூரிய அஸ்தமனத்தை பார்க்கறதே ஒரு தனி அழகுதாங்க. இந்த ஆற்றங்கரையில் ஒரு பெரிய 7 தலை நாகர் சிலையும் அதிலிருந்து தொடர்ந்து கொட்டுற நீரூற்றும் இந்த இடத்தோட அழகை மேலும் கூட்டுதுங்க. இங்கே இருந்து பார்த்தா ஆத்தோட அந்த கரையில் லாவோஸ் நாட்டை பார்க்கலாம். தொடர்ச்சியான மலைத்தொடர்களோட லாவோஸோட இயற்கை அழகே தனி அழகு தாங்க. நொக்கம்பனம்ல இருக்கிற மிகவும் பழமையான இடங்களில் நாம் ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்த வாட் பிராத் தாட்பணம் கோயில் ரொம்பவே முக்கியமான ஒன்று. இது பழமையான கோயிலுங்கிறத தவிர புத்தரோட நினைவு சின்னத்தை வச்சிருக்கிற முக்கியமான புனித ஸ்தலம். இது உலகெங்கிலையும் இருந்து பௌத்தர்கள் வர்ற முக்கியமான யாத்திரை மையமாகவும் திகழுது. வாட் பிரதாட்பணம் தவிர நிறைய புத்த கோயில்கள் இந்த மாகாணத்தில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா Wat Mahathat, Wat That Renu, Wat Maruk Konkon, Wat Phrathat Tha Uthen மற்றும் வாட் பிரதாத் சீக்குன் போன்ற கோயில்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம்.
மேக்காங் நதி மற்றும் புத்த கோயில்கள் தவிர இங்கே பலரையும் கவர்ற இன்னொரு இடம் நொங்ஹான் ஏரி தாங்க. இது இந்த மாகாணத்தோட சக்கோன் பகுதியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏரி. 30,000 ஏக்கர் பரப்பளவை கொண்ட இந்த பிரம்மாண்ட ஏரி நொக்கம்பனம் மாகாணத்தோட மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரிக்கு பல நீரோடைகள்ல இருந்து நீர் வருது. குறிப்பா மெய்காங்கோட கிளை நதியான கம் நதி இந்த ஏரியோட இணைஞ்சு இருக்கு. இந்த ஏரியோட ஆழம் 3லிருந்து 8 மீட்டர் வரை மாறுபடுது. மேலும் விவசாயம் சார்ந்த தொழில்கள், கால்நடை பண்ணைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள மீன் பண்ணைகள் ஆகியவற்றோட இன்றியமையாத ஆதாரமாக இந்த ஏரி இருக்கு. இந்த ஏரியில சில இடங்கள்ல தாமரை பூ மற்றும் லில்லி மலர்களால இளஞ்சிவப்பு நிறத்துல தோற்றமளிக்கிறது ஒரு கண்கொள்ளா காட்சிங்க. இதே போல ஏரிகள் தாய்லாந்துல பல இடங்கள்ல இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா தாலே நாய் மற்றும் உதான்தானி போன்றவை ரொம்பவே பிரபலம். இங்க மைக்ரேட்டரி பேர்ட்ஸ்னு அழைக்கப்படுற புலம்பெயர் பறவைகள் நிறைய வர்றதால இயற்கை ஆர்வலர்கள், ஆர்னித்தாலஜிஸ்ட்னு அழைக்கப்படுற பறவையியலாளர்கள் மற்றும் புகைப்படக் கலைஞர்கள் பலர் இங்கே ஆர்வத்தோட வர்றாங்க. குறிப்பாக இந்த ஏரியை ஒட்டுன சதுப்பு நிலங்கள் இந்த பறவைகளுக்கு உகந்த வாழ்விடத்தை கொடுக்குது. இதே போல இங்கே இருக்கிற கால்நடைகளுக்கும் இந்த சதுப்பு நிலம் பெரிதும் உதவுது. மொத்தத்தில் இந்த ஏரி பறவைகள், விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கும் பல விதத்தில் உதவுது. மாலை நேரத்தில் இந்த ஏரியோட அழகை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்கள் போதாதுங்க. நொக்கம்பணத்துக்கு இருக்கிற இன்னொரு சிறப்பு இந்த ஈசான் பகுதிக்கே உரிய உணவு வகைகள் தாங்க. இங்கே பெரும்பாலும் எல்லா ஊர்கள்லையும் காலை மற்றும் இரவு நேர சந்தைகள் இருக்கு. இந்த சந்தைகளில் பலதரப்பட்ட பொருட்கள், குறிப்பாக உணவு மற்றும் சிற்றுண்டி வகைகள் நிறைய விற்கிறாங்க. இந்த சந்தைகளில் உணவு கடைக்காரர்கள் உணவை தயாரிக்கிறத பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அவங்க நெருப்பில் அந்த சட்டியை அங்கும் இங்குமா அசைக்கிறத பார்க்கும்போது அந்த உணவே நடனமாடுறது போல தெரியுதுங்க. ஈசான் மக்கள் பொதுவாக அரிசியை வித்தியாசமான முறையில் சமைப்பாங்க. அதாவது ஒரு சட்டியில் தண்ணியை சுட வச்சு அதுக்கு மேலே ஒரு ஓலை கூடையில் அரிசியை போட்டு அந்த ஆவி பட்டு அவிச்சு எடுப்பாங்க. இது பொதுவாக ஸ்டிக்கி ரைஸ்னு சொல்கிறாங்க. இந்த உணவே ஈசான் மக்களோட அன்றாட உணவாக இருக்குது. சமைச்சு முடித்ததும் அதை இப்படி ஒரு மூங்கில் கூடையில் வச்சு பரிமாறுவாங்க.
இந்த ஸ்டிக்கி ரைஸை ஈசான் மக்கள் பல விதமாக சமைச்சு சாப்பிட்றாங்க. கவுச்சின்னு அழைக்கப்படுற இந்த உணவு ஸ்டிக்கி ரைஸை ஒரு கேக் வடிவத்தில் தட்டி நெருப்பில் சுட்டு சமைப்பாங்க. இதில் பொதுவாக கொஞ்சம் முட்டையையும் கலக்குறாங்க. இதேபோல் கவுலாம்னு அழைக்கப்படுற இந்த உணவு மூங்கில் குச்சிகளுக்குள்ள இந்த சமைத்த ஸ்டிக்கி ரைஸை அடைச்சு நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. நம்ம ஊர் இட்லி போல காட்சி அளிக்கிற இந்த உணவு அரிசி மாவுல தேங்காயை சேர்த்து செய்கிற ஒரு இனிப்பான உணவு. இதுக்கு பேரு கண்ணம் தக்கோ. சொம்தாம்ங்கிற இந்த உணவு ஆங்கிலத்தில் பப்பாயா சாலட்னு சொல்லுவாங்க. இது ஈசான் மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச உணவுல ஒன்று. ஒல்லியா நீள நீளமாக நறுக்குன பப்பாளி பழ துண்டுகளோட மிளகாய், பூண்டு, வேர்க்கடலை, மீன் சாஸ், நாட்டு சர்க்கரை, உலர்ந்த இறால் மற்றும் சில மூலிகைகளையும் கலந்து தயாரிக்கப்படுது. இது காரமான புளிப்பு, இனிப்பு மற்றும் உப்பு சுவைகளோட கலவையா ஒரு வித்தியாசமான ருசியில இருக்கும். பொதுவாக ஸ்டிக்கி ரைஸோட இதை சாப்பிடுவாங்க. சைக்ரோக் ஈசான்னு அழைக்கப்படுற இந்த உணவு வேற ஒன்றும் இல்லைங்க, ஈசான் மக்கள் தயாரிக்கிற சாசேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த உணவுக்கு பேர் லார்ப். இது கிட்டத்தட்ட கொத்துக்கறி மாதிரி தயாரிக்கிற ஒரு உணவு. இதை பன்றி இறைச்சி, கோழிக்கறி, வாத்து, மீன் அல்லது மாட்டுக்கறின்னு பல வகையில் செய்கிறாங்க. இந்த உணவு லாவோஸ் நாட்டை பூர்வீகமாக கொண்டது. இன்னும் சொல்லப்போனால் லாவோஸ் நாட்டோட தேசிய உணவே இந்த லார்ப் தாங்க. பார்க்க பணியாரம் போலவே இருக்குல்ல? இந்த உணவுக்கு பேர் கண்ணோம் கிராக். பொதுவாக அரிசி மாவில் தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை கலந்து தயாரிக்கிற மாவை இப்படி பணியார சட்டியில் ஊற்றுவாங்க. அப்புறம் நறுக்குன வெங்காயத்தாள், சோளக்கருது அல்லது சேப்பங்கிழங்க தூவி செய்வாங்க. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேங்க, இது ரொம்ப சுவையாகவே இருக்கும். முதல் முதல்ல ஈசான் பகுதியில் இருக்கிற சந்தையில் பாட்டி பணியாரம் ஊத்துறதை பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். பாட்தாய்ங்கிற இந்த உணவு மத்திய தாய்லாண்டோட உணவாக இருந்தாலும் ஈசான் மக்களுக்கு ரொம்பவே விருப்பமான உணவாகவே இருக்குது. நொக்கம்பணம்ல ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்த பாட்தாய் கடைக்கு நான் போயிருந்தேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இறால் போட்டு சுட சுட தயாரித்த இந்த பாட்தாய் அட்டகாசமான சுவையில் இருந்துச்சு.
நீங்கள் ஒருவேளை நொக்கம்பணம் போனீங்கன்னா மறக்காமல் இந்த பாட்தாய் கடைக்கு போங்க. இது தாட்பணம் நைட் மார்க்கெட் பக்கத்திலேயே இருக்குது. ஒரு பிளேட் பாட்தாய் வெறும் 40 பாட் தாங்க. இது தவிர இறால் சூப் பாட்தாய், ஜிலேபி மீன் வறுவல் மற்றும் துளசி, எலும்பிச்சை இலை, மீன் சாஸ், மிளகாய் சேர்த்து செய்கிற கெளுத்து மீனில் ஒரு வகை உணவு, இப்படி நிறைய தனித்துவமான உணவுகளை நொக்கம்பணம் கொண்டு இருக்குங்க. நொக்கம்பணம் ஊருக்கே சிறப்பான ஒன்று இங்கே ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஃபயர் போட் ஃபெஸ்டிவல் தாங்க. ஆண்டுதோறும் அக்டோபர் மாதத்தில் கொண்டாடுற இந்த திருவிழாவை 12 மாகாண மக்களும் ஒன்று சேர்ந்து நடத்துகிறாங்க. இந்த திருவிழாவில் தாய் மக்கள் மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் இருந்து மக்கள் இந்த திருவிழாவை பார்க்க வர்றாங்க. இந்த வருடம் நொக்கம்பணம் ஃபயர் போட் ஃபெஸ்டிவல் அக்டோபர் 10ல இருந்து 16 வரைக்கும் விமர்சையாக கொண்டாடப்பட்டதுங்க. இந்த திருவிழாவில் நான் கலந்துக்கிட்டது ஒரு அருமையான அனுபவமாக இருந்துச்சு. இந்த திருவிழாவை பற்றி அடுத்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். இந்த நொக்கம்பணம் பயணம் ஒரு இனிமையான அனுபவத்தை கொடுத்துச்சுங்க. அழகான ஊர், நல்ல இனிமையான மக்கள், ருசியான உணவுன்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். குறிப்பாக இந்த ஊர் நிறைய சின்ன சின்ன கிராமங்களை கொண்டு இருந்தாலும் ஊர் முழுக்க சுத்தமாக வச்சுருக்காங்க. இங்கே எங்கேயுமே நான் ஒரு குப்பை கூளத்தை பார்க்கல. ஆற்றை ஒட்டி அருமையான நடைபாதை மற்றும் உட்கார்ந்து ரசிக்கிறதுக்கு ஏற்ற வசதிகள் பண்ணியிருக்காங்க. ஏன் ஆத்தோரத்தில் அரசாங்கத்தோட திறந்த வெளி உடற்பயிற்சி கருவிகள் கூட வச்சிருக்காங்க. மொத்தத்தில் நொக்கம்பணம் மற்றும் இந்த ஈசான் மக்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கும் பணத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நிரூபிச்சிருக்காங்க. அடுத்த பதிவில் ஃபயர்போட் ஃபெஸ்டிவல் மற்றும் நொக்கம்பணம் மாகாணத்தில் இருக்கிற வேறு சில சிறப்பம்சங்களை சீக்கிரமே பார்ப்போம்.